மதுராந்தகம் நகரத்தில் அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் வளர்மதி கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பேருந்து நிலையம் அருகாமையில் அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சியை மதுராந்தகம் நகர கழக செயலாளர் பூக்கடை சரவணன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் வளர்மதி, செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம், மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களின் வெயிலின் தாக்கத்தை போக்க பொதுமக்களுக்கு இளநீர், நீர்மோர், பழச்சாறுகள், வெள்ளரிக்காய், தர்பூசணி, குளிர்பானங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் பக்தவச்சலம், மதுராந்தகம் நகர் அம்மா பேரவை செயலாளர் வழக்கறிஞர் எம் பி சீனிவாசன், மாநில வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் செல்ல பாண்டியன், மதுராந்தகம் நகர கவுன்சிலர் தேவி வரலட்சுமி மற்றும் அதிமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.